வணக்கம். என் பெயர் அர்ச்சனா. அப்பா பெயர் ரவி, அம்மா பெயர் பொன்மலர். இருப்பிடம் கும்பகோணம். இன்றைக்கி நான் முருகன் பற்றின பாடல் பாட போகிறேன். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே நீ, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். அருமறை தேடியென் கருணையின் கடலே, அருமறை தேடியென் கருணையின் கடலே. நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே நீ, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே. நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே நீ, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலா. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். கற்பதெல்லாம் உந்தன் கருவிழியாலே, நான் கற்பதெல்லாம் உந்தன் கருவிழியாலே. காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே துணை மறவேன். பாடல் 2. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடிய கடலாடும்.
ஊரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். யாமிருக்க பயமேன். முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.